தனியா கிடையாது, உடல் என்ற ஒன்று தனியா கிடையாது. உடல் இயங்கினால் உயிர் இருக்கும், உடலின் இயக்கம் நின்று போனா உயிர்ங்கிறது ஒண்ணு கிடையாது. அப்ப உடல்ல வந்து ரத்த ஓட்டம், ரத்தம் போயிட்டு இருக்கு. உடல்ல வந்து பல்வேறு உறுப்புகள் இருக்கு, கண்ணு, காது, மூக்கு. இதுல எந்த உறுப்பு குறைபாடு செயல்பாடு இருந்தா கூட நம்ம உயிரோட இருக்க முடியும். கண்ணு தெரியலனா உயிரோட இருக்கலாம், காது கேட்கலனா உயிரோட இருக்கலாம். ஆனா மிக சில உறுப்புகள், இதயம், சிறுநீரகம், நுரையீரல், இது தன் இயக்கத்தை நிறுத்திவிட்டால் ரத்த ஓட்டம் போகாது.
மூளை. மூளை சார்.
ரத்த ஓட்டம் போகலைன்னா திசுக்களுக்கு தேவையான சக்தி கிடைக்காது. அப்ப உடல் தன் இயக்கத்தை நிறுத்திவிடும். அப்ப உடல்ல இருந்து உயிரோ ஆன்மாவோ தனியா பிரிஞ்சு போகாது அப்படின்னு ஒண்ணு கிடையாதுங்கிறதான் மருத்துவம் சொல்றது. மீதி மதம் சார்ந்த நம்பிக்கைகள், வேற நம்பிக்கைகள்லாம் அந்த மாதிரி ஒரு ஆன்மான்னு போகுது அப்படின்னு ஒவ்வொரு மதமும் ஒவ்வொரு கொள்கை கோட்பாடை சொல்றாங்க. அதை வந்து நம்புறது அவங்க அவங்க விருப்பம். மருத்துவ குறிப்பின்படி உயிர்னு ஒண்ணு தனியா பிரிஞ்சு போகல. ஆனா 4000 ஆண்டுகளுக்கு முன்னாடி மனுஷன் நம்பணும், உடம்புல இருந்து உயிர்னு ஒண்ணு தனியா பிரிஞ்சு போகுது, அதை நாம் பாதுகாக்க வேண்டும். இப்ப எகிப்துலாம் பெரிய பெரிய பிரமிடு நம்ம பார்த்திருக்கோம்ல, அதுல அந்த முழு உடலையே அப்படியே பாதுகாத்து வச்சிருக்கான். ஏன் பாதுகாத்து வச்சிருக்கான்னா, இவன் இறந்து விட்டாலும் என்னைக்காவது ஒரு நாள் மறுபடியும் எந்திரிப்பான், திரும்ப அவனுக்கு உயிர் வரும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் பயன்படுத்தின பொருள்கள் எல்லாத்தையும் உள்ள வச்சு புதைச்சி பெரிய பெரிய மன்னர்களுக்கு மட்டும்தான் செய்வான்.
மறுபடியும் உயிர் வந்துடும். எந்திரிச்சு வருவாங்க. அப்பா.
இப்ப அந்த கூட்டத்துல தலைவனுக்கு மட்டும்தான் அந்த மாதிரி முக்கியமான செயல்கள் செய்வாங்க, மற்ற சாதாரண ஆட்களுக்கு அந்த மாதிரி செய்ய மாட்டாங்க. இப்ப நம்ம பார்த்தோம்னா பெரியார், கலைஞர், ஜெயலலிதா, எம்ஜிஆர், இந்த மாதிரி மிகப்பெரிய அரசியல் தலைவர்கள்லாம் பெரிய பெரிய சமாதி கட்டியிருக்காங்க இல்லையா? ஒரு சாதாரண ராமசாமி, குப்புசாமி அவனை சத்தா என்ன பண்றாங்க, ஆத்தோரமா கொண்டு போய் எரிச்சிடுறாங்க, இல்லைன்னா கும்பலோட கும்பலா சேர்த்து புதைச்சிடுறாங்க.
புதைச்சிட்டாங்க.
அந்த மாதிரி அந்த கூட்டத்தின் முக்கியமான தலைவர்களுக்கு ஈம சின்னங்களை ஒரு மனிதன் ஏற்படுத்தினான், அந்த ஆதிகால மனுஷனுக்கு.
இந்த முதுமுக காளியம்மன் தானே
இப்ப இதுக்கு பேர் என்னன்னு யாருக்காவது தெரியுமா?
சமாதி.
இதுக்கு பேர் வந்து கல்திட்டை. இப்ப ஈம சின்னங்கள்னு நான் சொன்னேன் இல்லையா, அந்த ஈம சின்னங்கள்ல பல வகைகள் இருக்கு. அதுல முதல்ல வந்து இதுக்கு பேர் வந்து கல்திட்டை. இந்த கல்திட்டையானது கிருஷ்ணகிரி மாவட்டத்துல மல்லச்சந்திரம் அப்படிங்கிற ஊர்ல இருக்கு. இவை பெரும்பாலும் மலை மேலதான் இருக்கும், கிரவுண்ட்ல இருக்காது. தரைப்பகுதியில இந்த மாதிரி கல்திட்டையை நீங்க பார்க்க முடியாது. நீங்க ஒரு மலைப்பகுதிக்கு போறீங்கன்னு வச்சுக்கோங்க, உள் பகுதிக்கு போகும்போது நாலு பக்கம் முன்னாடி ஒரு பலகை கல் மாதிரி இருக்கா, இதே மாதிரி நாலு பக்கமும் பலகை கற்கள் இருக்கும்.
மேலே ஒரு கல்லை வச்சு மூடிடுவான். ஃபர்ஸ்ட் இறந்தவனை என்ன பண்ணுவான்னா, குழி தோண்டி அப்படியே புதைப்பான். மண்ணா இருந்தா குழி தோண்டி புதைச்சி அதுக்கு மேல சுத்தி நாலு பக்கமும் இந்த மாதிரி பலகை கற்களை வச்சு மேல ஒரு கல்லை வச்சு மூடிடுவான். இப்ப நீ ஒரு கேள்வி கேட்கலாம், எதுக்கு முன்னாடி ஒரு ஓட்டை இருக்கு வட்டமா? அப்ப அவன் என்ன நினைச்சான்னா, இறந்து போனவனா உள்ள போட்டு புதைச்சிட்டோம், சுத்தமா மூடிட்டு அவன் எப்படி வெளியே வருவான்? அதனால அந்த ஆவியானது ஓட்ட வழியா வெளியே வரும், வெளியே வந்து நமக்கு தேவையான உதவிகளை எல்லாம் செய்யும், செஞ்சுட்டு மறுபடியும் அந்த ஓட்ட வழியா உள்ள போயிடும் அப்படின்னு அவன் நம்பினான். அது சரியா தப்பாங்கிறது வேற விஷயம். ஆனா அந்த காலத்து மனுஷன் நம்பினான். அப்படி நம்பியதின் அடிப்படையில இந்த மாதிரியான கல் திட்டைகள் ஏற்படுத்தினான். சரி, இந்த மாதிரி கல் திட்டைகள் நம்ம சேலம் மாவட்டத்துல இருக்கா அப்படின்னு கேட்டா இருக்கு. சேலம் மாவட்டத்துல கல்வராயன் மலை, வேலூர் இருக்கு இல்லையா, வேலூர்ல இருந்து மேல போனா கல்வராயன் மலை வரும், ஏற்காடு பகுதி. இந்த இரண்டு பகுதியிலும் கிட்டத்தட்ட 100க்கும் மேற்பட்ட கற்திட்டைகளை வந்து இந்த சேலம் வரலாற்று ஆய்வு மையம் நாங்கள் கண்டுபிடிச்சிருக்கோம். நெக்ஸ்ட், அடுத்து இது ஒரு கல்திட்டை. இப்ப கல்திட்டை நீங்க முதல்ல பார்த்தது வேற மாதிரி, நாலு பக்கமும் மூடி இருக்கும், ஒரு பக்கம் சின்ன ஓட்டை இருக்கும். இந்த கல்திட்டையை பார்த்தீங்களா, மூணு பக்கம் மட்டும் மூடி இருக்கு, மூணு பக்கம் க்ளோஸ், மேலேயும் க்ளோஸ் பண்ணியிருக்கு, முன் பக்கம் திறந்த நிலையில இருக்கு. இதுவும் கல்திட்டையினுடைய இன்னொரு அம்சம். இப்படி இருந்தாலுமே அதை நாம கல்திட்டைன்னு சொல்லலாம். இதுவும் ஒரு ஈம சின்னம் தான். இப்ப கீழே மண் இருந்தா உள்ள புதைச்சிருவாங்க. அப்படி மண் இல்லாத வெறும் பாறை பகுதியா இருந்தா அப்ப என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு மனிதன் இறந்த உடனே அவனை தூக்கி அப்படியே ஒரு பாறையில போட்டுருவாங்க. பாறையில போட்டா என்ன பண்ணுவான், நாய், நரி, பறவைகள், விலங்குகள் எல்லாம் வந்து கடிச்சு குதறி சாப்பிட்ரும். அவன் என்ன சொல்றான்னா, ஒரு உடலை வந்து நம்ம மண்ணுல புதைத்து வீணாக்க கூடாது, ஏதோ ஒரு விலங்கு மறுசுழற்சி தானே, ஒரு விலங்கை இன்னொரு விலங்கு சாப்பிடுது, அப்படி சாப்பிட்டு சாப்பிட்டு தான் ரொட்டேஷன்ல வந்துட்டு இருக்கு. அந்த மாதிரி மனிதனை விலங்குகள் சாப்பிடணும் இறந்த பின்னாடி அப்படின்னு அவன் நினைச்சிருக்கான். அப்ப இறந்த பின்னாடி அவனுடைய எலும்புகள் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி எலும்புகள், அவன் பயன்படுத்தின பொருள்கள், இதையெல்லாமே கீழே கொண்டாந்து அந்த இடத்துல புதைச்சிட்டு, இல்ல பாறையா இருந்தா அந்த இடத்துல வச்சு அதன் மீது இந்த மாதிரி கல் திட்டைகளை ஏற்படுத்தினான். இப்ப இந்த மாதிரி அமைப்பு இருந்தா அதுக்கு என்ன பேர் சொல்லுவீங்க? கல் திட்டை. ஓகே, அடுத்து இத பாத்தீங்களா வந்து கற்குவை. இதுவும் வந்து ஒரு ஈம சின்னம் தான். அதாவது ஒரு மனிதன் இறந்த இடத்துல இது வந்து ஒரு பகுதிக்கு பகுதி மாறுபடும். இப்ப பச்சை மலையில ஒரு மாதிரி இருக்கும், கல்வராயன் மலையில ஒரு மாதிரி இருக்கும். இதுவும் மலைப்பகுதிகள்லாம் பெரும்பாலும் காணப்படும். இந்த வகுப்புல நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு புதுசா இருக்கும், எந்த பாடத்திட்டத்திலுமே உங்களுக்கு வந்திருக்காது.
அப்படி எங்களுடைய முயற்சியில் நாங்க கண்டறிந்த விஷயங்களை தான் வந்து ஸ்லைட் ஷோவா போட்டு உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கோம். இந்த குகையானது கல்வராயன் மலை இருக்கு இல்லையா? இப்ப ஏற்காடு போனவங்க பார்த்துருக்கலாம். ஏற்காடுல பக்கோடா பாயிண்ட்னு ஒரு இடம் இருக்கு. அந்த இடத்துல போனீங்கன்னா இந்த மாதிரி கற்களை கூம்பு வடிவில வரிசையா அடுக்கி வச்சிருப்பாங்க. இதுக்கு பேர் வந்து கற்குவைன்னு சொல்லுவாங்க. இதுவும் வந்து ஒரு ஈம சின்னம் தான். அடுத்து இதுவும் ஒரு கற்குவை தான். இதே மாதிரி இது வந்து ஏற்காடு மலையில உள்பகுதியில நாங்க போகும்போது இந்த மாதிரி கற்குவை வரிசையா மொத்தம் 15 கற்குவைகள் ஒரே இடத்துல 15 கற்குவைகள் இதே மாதிரி அடுக்கி வச்சிருந்தாங்க. அந்த பகுதியில இருந்த மக்கள்கிட்ட நாங்க பேசும்போது அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, இது அப்பப்ப கீழே விழுந்துரும், நாங்க எடுத்து மறுபடியும் அடுக்கி வைப்போம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இன்னைக்குமே இந்த கற்குவை வந்து இன்னைக்குமே இருக்கு. யாருனாக்கா இந்த போயர் இனம் அப்படின்னு நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. அதாவது கிணறு வெட்டுறாங்கல்ல, அந்த கிணறு வெட்டுறவங்க கல் தொழிலாளர்கள் கிணறு வெட்டுவாங்க, வீடு கட்டுவாங்க, அந்த மாதிரி வேலைலாம் பண்ணுவாங்க. அவங்க இதுல யாராவது இறந்துட்டா இன்னைக்கு கூட இந்த மாதிரி கற்குவையை அமைக்கும் பழக்கம் தமிழ்நாட்டுல இருக்கு. ஆனா அந்த போயர் இன மக்கள் மட்டும் விடாம இன்னைய வரைக்கும் பண்ணிட்டு இருக்காங்க. இதுவுமே ஒரு ஈம சின்னம் தான். அடுத்து இதை பாத்தீங்களா, இது கல் திட்டையுடன் கூடிய கற்குவை. இப்ப ஏற்கனவே நம்ம ரெண்டு பார்த்தோம், கல் திட்டைன்னு ஒண்ணு பார்த்தோம், கற்குவைன்னு ஒண்ணு பார்த்தோம். ஆனா இதுல முன்னாடி பாத்தீங்கன்னாக்கா கீழே கல் திட்டையும் இருக்கு, அதுக்கு மேல கற்குவையுமே இருக்கு. இந்த மாதிரி அமைப்பு சேலம் மாவட்டத்துல மட்டும்தான் இருக்கு, தமிழ்நாட்டுல வேற எங்கேயுமே இல்லை. இப்ப இந்த கல் திட்டை தனியா தமிழ்நாடு ஃபுல்லா இருக்கு, கற்குவை தமிழ்நாடு ஃபுல்லா இருக்கு, வேற மாநிலங்கள் கூட இருக்கு. ஆனா இந்த கல் திட்டையும் கற்குவையும் இணைந்தது போன்ற ஒரு அமைப்பு நம்ம சேலம் மாவட்டத்துல கல்வராயன் மலையில மட்டும்தான் இருக்கு. இதே மாதிரி கிட்டத்தட்ட 20க்கும் மேற்பட்ட கல் திட்டையுடன் கூடிய கற்குவைகளை நாங்க கண்டறிஞ்சிருக்கிறோம். அடுத்து இது என்னன்னு யாராவது சொல்ல முடியுமா?
வீரக்கல். நடுக்கல், நடுக்கல்.
பின்னாடி இருக்கிறது குத்துக்கல். அந்த உயரமா இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு பேரு குத்துக்கல்னு சொல்லலாம். அதுக்கு இந்த பக்கமா சுத்தி 4 பக்கமும் கல்லு, கீழே பள்ளமா தெரியுது இல்லையா, அதுக்கு பேர் வந்து கல் பதுக்கை, கல் பதுக்கைன்னு சொல்லுவாங்க. இதுவுமே ஒரு ஈம சின்னம் தான். இப்ப அந்த உயரமா இருக்கிற கல் குத்துக்கல். அந்த குத்துக்கல் பாத்தீங்கன்னா நிறைய இடங்கள்ல இருக்கும். இப்ப அதனுடைய எச்சம் இன்னைய வரைக்குமே சில குடும்பங்களால கடைபிடிக்கப்படுது. சில குறிப்பிட்ட பிரிவை சேர்ந்தவர்கள் இறந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்கள கொண்டு போய் சுடுகாட்டுல புதைக்கிறாங்க. அப்ப புதைக்கும் போது கல் எடுத்தல் அப்படின்னு சொல்லி ஒரு சடங்கு பண்ணுவாங்க. ஒரு 3 கல், 2 கல் அல்லது 3 கல்லை வச்சு நட்டு வச்சு அந்த கல்லு மேல அப்படியே பால் ஊற்றுவாங்க.
யாராவது பார்த்துருக்கீங்களா? ஓ, பெரும்பாலும் பெண்களை அனுமதிக்கிறது இல்லை அப்படிங்கிறதால நீங்க பார்த்துருக்க வாய்ப்பு இல்லை. சுடுகாட்டுக்கு பெண்களை விட மாட்டாங்கல்ல, அதனால ஆண்கள் நிறைய பார்த்துருக்க வாய்ப்பு இருக்கு. ஒரு பணத்தை புதைச்ச பின்னாடி என்ன பண்ணுவாங்கன்னா, 2 கல்லை எடுத்து நட்டு வச்சு அது மேல பாலை ஊற்றுவாங்க. அது எதனுடைய தொடர்ச்சினா இந்த குத்துக்கல்லோட தொடர்ச்சி தான். இதை விட இன்னும் பெரிய பெரிய குத்துக்கல்லாம் இருக்கு. அவ்வளவு பெரிய கல்லை மனுஷன் எப்படா தூக்கிட்டு போய் வச்சான், கிரேன் கூட தூக்க முடியாது, அவ்வளவு பெரிய கல்லாம். கிருஷ்ணகிரியில பாத்தீங்கன்னா நெடுங்கல் அப்படின்னு ஒரு ஊர் இருக்கு. அந்த பெரிய இதே மாதிரி இதை விட ஒரு 10 மடங்கு உயரமான குத்துக்கல் அந்த இடத்துல வச்சிருக்கிறான். அப்ப அந்த கல்லை வச்சுதான் அந்த ஊருக்கே நெடுங்கல்னு பேர் வந்திருக்கு. இவ்வளவு பெரிய கல்லை வந்து எத்தனை ஆட்கள் சேர்ந்து தூக்கி வச்சிருப்பாங்கன்னு பார்த்தா கிட்டத்தட்ட 1000 பேர் இல்லாம செஞ்சிருக்க முடியாது. அவ்வளவு பெரிய அப்ப அந்த தலைவன் அவ்வளவு பெரிய தலைவனா இருந்திருக்கான். பெரிய கூட்டத்துக்கு ஒரு 10,000 பேர் இருக்க கூட்டத்துக்கு தலைவனா இருந்து அவங்களுக்கு அவன் நல்லது செஞ்சிருப்பான். அதனால அவனுடைய நினைவை போற்றும் வகையில இந்த மாதிரியான குத்துக்கள் அல்லது நெடுங்கல்னு கூட அதை சொல்லலாம். குத்துக்கல்னு சொல்லுவாங்க, சில இடங்கள்ல நெடுங்கல்னு சொல்லுவாங்க. இது வந்து கல் பதுக்கை. இப்ப நம்ம பார்த்த ஈம சின்னங்கள் எல்லாமே பூமிக்கு மேல, பூமிக்கு மேலதானே எல்லாமே இருந்துச்சு. ஆனா இது வந்து என்னன்னா பூமிக்கு கீழே, பூமிக்கு அடியில என்ன பண்ணுவாங்கன்னா, இறந்தவனை குழி தோண்டி உள்ள புதைச்சிருவாங்க. புதைச்சிட்டு அவன் பயன்படுத்துற பொருள்கள் என்னென்ன பொருள் அவன் பயன்படுத்தினானோ அந்த பொருள்களை எல்லாம் வச்சிருவாங்க. வச்சுட்டு இந்த மாதிரி சதுரம் அல்லது செவ்வகம் அப்படிங்கிற வகையில பலகை கற்களை பொருத்தி, அந்த பலகை கற்களையும் பாருங்க நிறைய ஓட்டை இருக்கா, ஓட்டை எதுக்கு வச்சிருக்கிறான்? ஆவி வெளியே வரதுக்காக. இந்த மாதிரி வச்சு மேல ஒரு பெரிய பலகை கல்லை போட்டு மூடிடுவான். மூடிட்டு அதை சுத்தி கற்களால ஒரு வட்டத்தை அமைப்பான். அதுக்கு பேர் வந்து கல்வட்டம். பெரும்பாலான இடங்கள்ல அந்த மாதிரி கல்வட்டம் இருந்தா அந்த கல்வட்டத்திற்கு நடுவுல இப்படி ஒரு கல் பதுக்கை இருக்கும். இப்ப வந்து நம்ம தமிழர்கள் வந்து விவசாயம் பண்ண ஆரம்பிச்சு 6000 வருஷத்துக்கு மேல ஆச்சுன்னு கண்டுபிடிச்சிட்டாங்க. நம்ம பேராசிரியர் கா ராஜன் அப்படிங்கிறவரு பாண்டிச்சேரியில கல்லூரியில பேராசிரியரா இருக்காரு. அவர் தான் கண்டுபிடிச்சாரு ஒரு 15 ஆண்டுகளுக்கு முன்னாடி. எப்படி கண்டுபிடிச்சார் அப்படின்னு சொன்னா, நம்ம பழனிக்கு பக்கத்துல ஒரு ஊர், மலை அடிவாரம். அந்த மலை அடிவாரத்துல அவர் கல்லூரி பேராசிரியரா இருக்கிறதால அப்ப அவங்கள்ட்ட படிச்ச பசங்க வந்து, சார் இந்த மாதிரி மலை அடிவாரத்துல வந்து இந்த மாதிரி கல் பதுக்கைகள்லாம் இருக்கு, வந்து கொஞ்சம் பாருங்க அப்படின்னு சொன்னோன்னா அவர் வந்து அரசுகிட்ட அனுமதி வாங்கிட்டு அந்த இடத்த ஆய்வு பண்ணார். அப்படி ஆய்வு பண்ணும்போது அதுல நிறைய கல் மணிகள், இப்ப நீங்களாம் தோடு போட்டிருக்கீங்கல்ல, தோடு, கல் தனிகள், இந்த மாதிரி அந்த காலத்துல கல்லுலேயே மணிகள், கல்லாலான மணிகள் நிறைய செஞ்சிருப்பாங்க. அந்த மாதிரி ஆயிரக்கணக்கான மணிகள், மற்ற விஷயங்கள், இந்த பானை ஓடு, இது எல்லாமே கிடைச்சது. எல்லாத்த விட சிறப்பு என்னன்னா, ஒரு கலையத்துக்குள்ள நெல் இருந்துச்சு.
இப்ப நம்ம பயன்படுத்துறோம்ல சாப்பாட்டுக்கு, அந்த நெல் இருந்துச்சு. அவர் வந்து அந்த நெல்லை வந்து கார்பன் பகுப்பாய்வு அதுக்காக அமெரிக்காவுக்கு அனுப்பிச்சாங்க. அமுச்சிட்டு பார்க்கும்போது அவங்க வந்து இதனுடைய காலம் கிமு 5ஆம் நூற்றாண்டு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கிமு 5ஆம் நூற்றாண்டுனா அப்ப 5 கிபியில் ஒரு 2 7, 7000 ஆண்டுகளுக்கு முன்பு பயன்படுத்தப்பட்ட நெல். அப்ப அந்த கார்பன் டேட்டிங்கிறது எப்படி கண்டுபிடிக்கிறாங்கன்னா, ஒவ்வொரு பொருள்ல எல்லா பொருள் கார்பன் இருக்கும். கார்பன் இல்லாத பொருள்ல நம்ம கண்டுபிடிக்க முடியாது. அந்த கார்பன் பொருள் தோன்றிய காலத்துல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா அது குறைஞ்சிக்கிட்டே வரும். அது குறையிறத வச்சு அதனுடைய காலம் என்ன அப்படிங்கிறத கார்பன் டேட்டிங்ல சொல்றாங்க. அந்த மாதிரி கார்பன் டேட்டிங்ல அந்த நெல்லினுடைய காலம் குறைந்தபட்சம் 6 முதல் 7000 ஆண்டுகள் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அப்ப நெல் மட்டும் தனியா ஒரு கலையத்துல அவன் வச்சிருக்கானா அவனுக்கு விவசாயம் தெரிஞ்சிருக்கணும் இல்லையா? அவன் நெல்லை பயிரிட தெரிஞ்சு அதை அறுவடை செய்ய தெரிஞ்சிருந்தாதான் கலையத்துல அவன் நெல்லை வைக்க முடியும். இதன் மூலமாக 7000 ஆண்டுகளுக்கு முன்பே தமிழன் விவசாயம் பண்ண தெரிஞ்சிருக்கான் அப்படிங்கிறத நிரூபிச்சிருக்காங்க. இந்த மாதிரியான கல் பதுக்கைகள் நம்ம சேலம் மாவட்டத்துல மேட்டூர் இருக்கு இல்லையா, அந்த மேட்டூர்ல காவிரி கரையின் பகுதியில நிறைய இந்த மாதிரியான கல் பதுக்கைகள் கண்டறியப்பட்டிருக்கு. அடுத்து இதுவுமே குத்துக்கள் தான். இப்பயா? சரி. இப்போது டீ பிரேக் விடப்படுகிறது. டீ சாப்பிட்டு வந்து தெம்பா கேளுங்க.